ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Jayganesh vlogல பார்க்க போகிற கோவில் இந்த கோவில் ஈஸ்ட் தாம்பரத்துலேருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. தாம்பரம் வேளச்சேரி மெயின் ரோட்லேருந்து ராஜகீழ்ப்பாக்கம் போகிற வழியில் இருக்க மாடம்பாக்கம் ரோட்டில் அமைஞ்சிருக்க நூத்தஞ்சேரியில் இருக்க ஸ்ரீ கோதண்டராமசுவாமி திருக்கோவிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். இந்த கோவிலை பற்றின தகவலையும் இந்த கோவிலில் இருக்க சிறப்பு வழிபாடுகளை பற்றியும் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவிலுக்கு அருகிலேயே தேனுபுரீஸ்வரர் சிவன் கோவிலும் இருக்குது. இதுதான் ஸ்ரீ கோதண்டராமசுவாமி திருக்கோவில். கோவில் சின்ன கோவிலாக இருந்தாலும் இங்கே இருக்க பெருமாளுடைய பிரசித்தியும் அவருடைய சக்தியும் இந்த கோவிலுடைய வைப்ரேஷனும் இங்கு நடைபெறும் ஒவ்வொரு சிறப்பு வழிபாடும் திருவிழாக்களும் உற்சவங்களும் சிறப்பான முறையில் இங்கே நடைபெற்று வருது. நாங்கள் போன அன்னைக்கு ஸ்ரீராம நவமி. ஸ்ரீராம நவமி இந்த கோவிலில் மிகச்சிறப்பாக கொண்டாடுறாங்க. இவர் தான் கோவிலுடைய உற்சவர் கோதண்டராமர். பக்கத்தில் சீதாதேவி, லக்ஷ்மணர், ஹனுமர் எல்லாரும் இருக்காங்க. கோவிலுக்குள்ளே நுழைஞ்சதுமே லெஃப்ட் சைடில் ஸ்ரீ வெற்றி விநாயகர் இருக்கார். இவருக்கு ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தி போதும் சிறப்பான திருமஞ்சனங்கள்லாம் நடைபெற்று வருது. கோவிலுடைய வலது புறத்தில் ஸ்ரீ வள்ளி தெய்வானையோட முருகர் இருக்கார். முருகருக்கு கிருத்திகை தோறும் திருமஞ்சனங்கள், விசேஷ பூஜைகள்லாம் இங்கே செய்யப்பட்டு வருது. கோவிலுடைய எதிர்ப்புறத்தில் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள், பத்மாவதி தாயார் சிற்பங்களாக இருக்காங்க. அதுக்கு கீழே தும்பிக்கை ஆழ்வார் விநாயகர் இருக்காரு. மூலவரான கோதண்டராமருக்கு எதிர்ப்புறத்தில் பெரிய திருவடியான கருடாழ்வாரும், கருடாழ்வாருக்கு எதிர்ப்புறத்தில் நாகர் சிலையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நாகருக்கு இங்கு ஆயில்ய நட்சத்திரந்தோறும் சிறப்பான அபிஷேகங்கள்லாம் செய்யப்பட்டு வருது. இந்த கோயிலுடைய மூலவர் கோதண்டராமர் சீதா தேவி லக்ஷ்மணரோட இருக்காரு. உற்சவரும் இருக்காங்க. ஹனுமன் விக்கிரகம் இருக்குது. ராமானுஜர் இருக்காரு. அவருடைய நட்சத்திரம் அன்னைக்கு அவருக்கு திருமஞ்சனம் செய்யப்படுது. இவர் வந்து உற்சவரான கோதண்டராமரும் சீதா தேவியும். மூலவர் சன்னதிக்கு அருகிலேயே அர்த்த மண்டபத்துக்கு பக்கத்தில் ஹனுமனுக்கு ஒரு தனி சன்னதி இருக்குது. இங்குள்ள ஹனுமனுடைய பெயர் ஜெய வீர ஹனுமன். எல்லா கோவில்லையும் ஹனுமன் இரு கைகளை கூப்பியபடி இருப்பார். இங்குள்ள ஹனுமனுக்கு வாலில் மணி கட்டினபடி இருக்கும். இங்குள்ள ஹனுமனை பிரதிஷ்டை பண்ணவர் வியாச பகவான்னு சொல்லப்படுது. ஹனுமனுக்கு அமாவாசை தோறும் சிறப்பான திருமஞ்சனம் இங்கு நடைபெற்று வருது. இங்குள்ள ஹனுமனிடம் கோரிக்கை வைப்பவர்களுடைய எல்லா வேண்டுதல்களையும் இவர் நிறைவேற்றி கொடுக்குறாரு. அடுத்தது இந்த கோவிலுக்குள்ளேயே ராமர் பாதம் பட்ட மிதக்கும் கல் வச்சுருக்காங்க. ராமேஸ்வரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்த கல் இது. வந்து ஒரு தொட்டியில் போட்டு அந்த மிதக்கும் கல்லை வச்சுருக்காங்க. அதை நம்ம இங்கே பார்க்க முடியும். இதை இந்த கோவிலுடைய ஒரு சிறப்பான விஷயமா நம்ம சொல்லலாம். இந்த கோவில் உருவாகி சில நூறு வருடங்கள் தான் இருந்தாலும் இதை வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் தொடர்ந்து தலைமுறை தலைமுறையாக இந்த கோவிலுடைய திருப்பணிகளெல்லாம் மேற்கொண்டு வராங்க. இந்த கோவிலுடைய உற்சவங்கள், சிறப்பு வழிபாடுகள், பூஜைகளெல்லாம் செய்வதற்கு அவங்க மிகவும் உறுதுணையாக இருந்து எல்லாத்தையுமே நடத்தி கொடுக்குறாங்க. இந்த கோவிலில் வேண்டிட்டு நிறைய பேர் தங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறின உடனே பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்கிறதும், மடப்பள்ளியில் அன்னதானத்துக்கு ஏற்பாடு செய்கிறதும் இந்த கோவிலில் ஒரு சிறப்பான விஷயமா இருக்குது. இங்கு எல்லா பூஜைகளும் சிறப்பான நாட்களும் நன்றாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஸ்ரீராம நவமி, கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி, கிருத்திகை, நவராத்திரி போன்ற சிறப்பான நாட்கள்லாம் வந்து இங்கே நன்றாக விசேஷமாக செய்கிறாங்க. இந்த கோவிலுடைய சுற்றுச்சுவர்கள் எல்லாவற்றிலுமே பார்த்திங்கன்னா அந்த ஹனுமன் சாலிசா அது போன்ற ஸ்லோகங்களும், பெருமாளுடைய மற்ற வடிவங்களான ஹயக்ரீவர், சக்கரத்தாழ்வார், ரங்கநாதர், லக்ஷ்மி நரசிம்மர் போன்ற ஓவியங்களும் இங்கே வந்து அழகாக தீட்டியிருக்காங்க. அந்த ஓவியங்களெல்லாம் இப்போ நம்ம பார்க்கலாம்.
அஞ்சனமால நீவாராய் கார்மதிமேனி நிறத்தே.
இங்கே சக்கரத்தாழ்வார் ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. அடுத்தது ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஓவியம். சூடி கொடுத்த சுடர்கொடி ஸ்ரீ ஆண்டாள் ஓவியம். இவர் ஸ்ரீ நவநீத கிருஷ்ணர். இந்த கோவிலில் உற்சவம் நடக்கும்போது திருவீதி புறப்பாடுலாம் இருக்குது. கருட பகவானுடைய வாகனத்தில் பெருமாள் திருவீதி உலா வருவார்.
ஒரு விஞ்ஞாபனம், ஒரு விஞ்ஞாபனம். இப்ப திருமஞ்சனம் நடக்க போறது. எல்லா நகையும் இருக்கீங்க. அவ நகைக்கு அவாதான் பொறுப்பு. அதை பார்த்து நீங்க எடுத்து பார்த்து
இந்த கோவிலுடைய பெருமாள் ஒரு வரப்பிரசாதி. குழந்தை பாக்கியம், திருமண பேறு, வேலை, கல்வி, வெளிநாடு போனோன்னா விசாக்கு எல்லாத்துக்குமே இவர்கிட்ட நம்ம பிரார்த்தனை வைக்கலாம். நம்மளுடைய பிரார்த்தனையை கண்டிப்பாக இவர் நிறைவேற்றி கொடுப்பாரு. இது லக்ஷ்மி ஹயக்ரீவருடைய ஓவியம்.
சகஸ்ரசீர்ஷா புருஷா சகஸ்ராட்ச
இங்கே தன்வந்திரி பகவானுடைய ஓவியம் தீட்டியிருக்காங்க.
சகசிரோகதி ஏதாவானஸ்யாயிமா
ஸ்ரீ ரங்கநாத பெருமாள்.
அதோத்யாயா.
நிறைய இடங்கள்ல நிறைய ஊரில் நம்ம கோதண்டராமர் கோவில் பார்த்துருப்போம். இந்த மாடம்பாக்கத்தில் நூத்தஞ்சேரியில் அமைஞ்சிருக்க இந்த கோதண்டராம சுவாமி திருக்கோவிலுக்கு கண்டிப்பாக எல்லாரும் ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. இந்த கோவிலுடைய டைமிங்ஸ் காலையில் ஏழுலேருந்து பத்து மணி வரை, மாலை அஞ்சரைலேருந்து எட்டரை மணி வரை. மார்கழி மாதத்தில் சீக்கிரம் விடிய காலையிலேயே திறந்துருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.